Tooting Broadway station. Tooting Broadway. It's வந்து Tooting Broadway station, railway station, Tooting Broadway centre. Holland Barrett, Wilko, Starbucks, Primark, Greggs, Tooting Broadway High Street, Barclays Bank, Sam Pound Store. எல்லாம் சீப் கடை போட்டிருக்கு. டூட்டிங் வாட்டர்லூக்கு கூட பஸ் இருக்குங்க இந்த seventy seven. Library, Guru Kripa Fabrics, Muthoot Finance, Nathan and Co pawn broker, Muthoot Finance, Guru Kripa, எல்லாம் நிறைய தமிழ் கடைகள். இது கூட வந்து ஒரு இலங்கை தமிழர் நடத்துகிற பழக்கடை. இது பார்த்தீங்கன்னாக்கா டூட்டிங் மார்க்கெட். டூட்டிங் மார்க்கெட் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து ஆரம்பித்த இந்த பெரிய மார்க்கெட்டை. மைக்ரன்ஸோட கான்ட்ரிபியூஷன் இங்கே ரொம்ப ஜாஸ்தி. Celebrating the contribution of migrants who came to live in Tooting. அதில் போட்டிருக்கு, incredible invisible, a community of all for all, we are Tooting. இது ஒரு பெரிய மார்க்கெட். இவர் வந்து ஒரு யாழ்ப்பாண இலங்கை தமிழர். இங்கே வந்து எவ்வளோ பெரிய கடை வச்சிருக்காரு பாருங்க. இதுதான் டூட்டிங் ஹை ஸ்ட்ரீட். இங்கே கிருஷவ் பியூட்டி சலூன் இருக்கு. டி கே மேக்ஸ் ஒரு பிரபலமான பல்பொருள் அங்காடி. எல்லாமே டி கே மேக்ஸ். இதோ ஒரு ஆம்புலன்ஸ் வருது.